மன்னார் தம்பனை குளம் பகுதியில் 27 வயதான இளம் தாயொருவர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார். இந்த உயிரிழப்புக்கு பின்னுக்கு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு அம்பலமாகி இருக்குது. அதாவது மரியராஜ் சிந்தியா என்று சொல்லி அழைக்கப்படுகிற இளம் தாய் ஒருவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 30ஆம் தேதி உயிரிழந்திருக்கிறார். இந்த உயிரிழப்புக்கு பின்னுக்கு மாவட்ட பொது வைத்தியசாலை விட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன, எப்படியான அலட்சியமான செயற்பாடுகளை அந்த மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை நிர்வாகம் அரங்கேறி இருக்கின்றத பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த மரியராஜ் சிந்தியா என்று சொல்லி அழைக்கப்படுற 27 வயதான பெண் தன்னுடைய முதலாவது குழந்தை, அதாவது முதலாவது ஆண் குழந்தையை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 9ஆம் திகதி, அதாவது ஜூலை மாதம் 9ஆம் திகதி பெற்றெடுக்கிறார். இதன் பிறகு 11ஆம் திகதி மகனும் தாயுமா மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையிலிருந்து வெளியில போயிடும், அதாவது நலமா வெளியில போயிடும். அப்ப அவர்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்படுது, நீங்க 7 நாளுக்கு பிறகு மன்னார் முருங்கன் வைத்தியசாலையில போய் உங்களோட தையலை நீங்கள் வெட்டி கொள்ளலாம்னு சொல்லி. ஸோ அதன் பிரகாரம் 16ஆம் திகதி மன்னார் மாவட்ட முருங்கன் வைத்தியசாலைக்கு போய் அந்த தாய் வந்து தன்னுடைய தையலை வெட்டி கொள்றா. இதன் பிறகு கடந்த சனிக்கிழமை வந்து அவாக்கு குருதி பெருக்கு ஏற்படுது. ஸோ அந்த குருதி பெருக்கு நிற்காதால நோயாளர் காவு வண்டி மூலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை அழைத்து வரப்படுறா. அங்க வந்து ஓபிடி பதிவுகள் எல்லாம் முடிச்சா பிறகு அவர் வந்து தன்னுடைய வார்டில் அனுமதிக்கப்படுறா. அதாவது இரவு வார்டில் அனுமதிக்கப்படணும். அப்படி அனுமதித்தும் அங்கே எந்த விதமான டாக்டர்ஸும் வந்து பார்க்காதால குருதி கசிஞ்சு கொண்டே இருந்திருக்குது. ஸோ அதன் பிரகாரம் மயக்கம் அடைஞ்சு, குருதி இல்லாதால மயக்கம் அடைகிறா. இப்போ அதிகாலை 6 மணிலிருந்து 7 மணிக்கு அந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து அந்த பெண் மயக்கம் அடைகிறா. ஸோ அதற்கு பிறகு உடனடியாக அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு போய் 11 மணி போல தகவல் வருதாம், இந்த பெண் உயிரிழந்து விட்டா என்று சொல்லி, அதாவது 27 வயதான ஒரு இளம் தாய் உயிரிழந்து விட்டா என்று சொல்லி ஒரு தகவல் வருது. ஸோ இதுதான் இப்போ பேசப்படக்கூடிய மிகப்பெரிய விடயம். அதாவது இந்த மருத்துவமனை நிர்வாகம் மேல இப்போ அந்த உயிரிழந்திருக்கக்கூடிய தாயினுடைய தாய் வந்து என்ன கம்ப்ளைண்ட் வைக்கிறான்னு சொன்னா, தான் தான் இந்த பெண் வந்து பிள்ளை பெறுறதுல இருந்து அவரை கொண்டே தையல் வெட்டினதுல எல்லாத்துக்குமே நான் தான் கூட நின்றான். எங்க பிள்ளை நடந்ததுன்னு சொன்னா, நாங்கள் இரவு கொண்டு போய் அவாவை அட்மிட் பண்ணினாங்கள். ஆனா எந்த ஒரு வைத்தியரும் அவ விடியப்புறம் மயக்கமடையும் மட்டும் பார்க்கல. ஸோ அதால அவாக்கு தொடர்ந்து ரத்தம் கசிஞ்சு கொண்டிருந்தது என்று சொல்லி ஒரு பாரிய குற்றச்சாட்டை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை வைத்தியர்கள் மேல வைக்கிறார். இப்படி இந்த விடயம் பூதாகரமா பற்றி இருக்க இது சார்ந்து எந்த ஒரு வைத்தியர்களுமே வாய் திறக்கல. அதாவது பொறுப்பு கூற வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு வைத்தியருமே வாய் திறக்காம இருக்கிற நிலையில வைத்தியர் archchuna இது சார்ந்து தன் கவனத்தை எடுத்திருக்கார். என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையினுடைய வைத்திய பணிப்பாளருக்கு அழைப்பு ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் அந்த அழைப்புக்கு ஆன்சர் செய்யல. ஸோ அதற்கு பிறகு உயிரிழந்திருக்கக்கூடிய பெண்ணினுடைய கணவனுக்கு தொலைத்தொடர்பு மேற்கொண்டு அவரோட கதைச்சு அது சார்ந்தமான கணக்க விடயங்களை சொல்லியிருக்காரு. எப்படியெல்லாம் அந்த குற்றவாளிகள் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது, இந்த ஆவணங்களை நீங்கள் வாங்காதீங்கோ, நான் வரும் வரைக்கும் இப்படியான விடயங்களை செய்யாதீங்கன்னு சொல்லி ஒரு இதுல அறிவுறுத்தல்களை வெளியிட்டிருக்கார். அது சார்ந்த ஒரு முகநூல் பதிவை இருக்கார். அந்த முகநூல் பதிவுல என்ன மாதிரியான விடயங்களை சொல்றாருன்னு சொன்னா, மன்னார் வைத்தியசாலை வைத்திய நிர்வாக அதிகாரி அசத் அவர்களுக்கு நான் தொலைத்தொடர்பு ஏற்படுத்தினேன். அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பின்பு சம்பந்தப்பட்ட பெண்ணை இழந்த கணவருடன் தொடர்பு கொண்டேன். அப்போது அவர் வைத்திய நிர்வாக அதிகாரி அசாத் அவர்கள் சம்பந்தப்பட்ட பெண்ணின் கணவரை தொடர்பு கொண்டு இப்போதே இந்த பெண் சம்பந்தமாக தாங்கள் வேண்டி வைத்திருக்கிற சகல ஆவணங்களையும் தருகிறோம், உடனடியாக வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என உறுத்தலாக சொல்லியிருக்கிறார். சம்பந்தப்பட்ட பெண்ணின் கணவரிடம் நான் சொல்லியிருக்கிறேன், நான் அங்கு வரும் வரை எந்த ஆவணங்களையும் வேண்ட வேண்டாம் என்று. அவை அனைத்தும் நிச்சயமாக மாற்றியமைக்க அல்லது பிரிவுபடுத்தப்பட்டிருக்கும். மேலும் பெண் சம்பந்தமான ஆபரேஷன் நோட்டீஸ், ஆபரேஷன் PhD சம்பந்தப்பட்ட பெண்ணின் 9 மாத அம்மா பதிவேடுகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு திரிவுபடுத்தப்பட்டு மீண்டும் கொடுக்கப்பட எத்தனிப்பது என்பது கவலைக்குரிய விடயமாகும். இதன் மூலம் நாம் வைத்தியர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சிப்போமே ஆனால் இவ்வாறு நடக்கும் கொலைகளை அவை கட்டாயமாக சரியான நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படாமல் குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு என்பதால் தயவு செய்து சம்பந்தப்பட்ட பெண்ணினுடைய குடும்பத்தாருடன் தவறிழைத்தவர்கள் எந்த தொடர்பையும் பேண வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படி ஒரு அறிவுறுத்தல அந்த இழந்திருக்கக்கூடிய குடும்பத்தினுடைய பெண்ணுக்கு வைத்தியர் archchuna வழங்கியிருக்கார். உண்மையிலேயே பாராட்டத்தக்க விடயம். எந்த ஒரு அதிகாரிகளுமே கவனத்தில் எடுக்காத, சொல்ல போனா எந்த ஒரு மீடியாவுமே இதை இதுவரைக்கும் பேசல, அது சார்ந்த ஒரு ஆராய்ச்சியை மேற்கொள்ளல. ஆனா வைத்தியர் archchuna இதை கவனத்தில் எடுக்கிறார். அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கார். ஸோ இப்படியான ஒரு நல்ல மனிதரை ஆதரிச்சம் என்றதுல ஒரு மிகப்பெரிய திருப்தியும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. ஸோ இது சார்ந்து என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்குன்னு சொன்னா, இந்த மருத்துவத்துறையில நடக்கக்கூடிய தவறுகள் என்றது மன்னிக்க முடியாத ஒரு குற்றமாகத்தான் இன்று வரைக்கும் கருதப்பட்டு கொண்டு வந்திருக்குது. கனபேர் இதை பற்றி பேசினாலும் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிறகு இது மிக தீவிரமாக இப்ப கண்காணிக்கப்பட்டு கொண்டு வருது. ஏன்னு சொன்னா மருத்துவத்துறையில நடக்கிற தவறை மீள சரி செய்யவே முடியாது. உயிர் போனா போனதுதான். ஆனா மருத்துவத்துறையில கணக்க எக்ஸ்கியூசஸ் இருக்கிறதால அதுகளை வச்சுக்கொண்டு இவ்வளவு காலமும் கணக்க வைத்தியர்கள் தப்பிச்சிருக்கணும். ஆனா இந்த வைத்தியர் அர்ச்சுனாவுடைய வருகைக்கு பிறகு அது இனி நடக்காது என்று சொல்றதுல ஒரு பாரிய நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்குது. ஸோ அதன் பிரகாரம் இந்த தாய் உயிரிழந்திருக்கக்கூடிய தாயினுடைய தாய் போய் மரண விசாரணை அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணப்படுது. ஸோ அங்கே வந்து மரண விசாரணைகள் நடக்குது. அதன் பிரகாரம் அங்கே என்ன ரிப்போர்ட் வெளியில் வந்திருக்குன்னு சொன்னால், அதிக குருதி பெருக்கு காரணமாகத்தான் அந்த பெண் உயிரிழந்திருக்கிறான்னு சொல்லியும், இதன் பிரகாரம் அடுத்த நடவடிக்கை தாங்கள் மேற்கொள்ளினோம் என்று சொல்லியும் அவர்கள் சமாளித்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையான எந்த விதமான கம்ப்ளைனோ அல்லது எந்த விதமான தண்டனைகளோ வழங்கப்படையில சும்மா ஒரு சப்பக்கட்டு கட்டுறன்னு சொல்லுவோமே, அப்படி ஒரு கட்டை காட்டி போட்டு அந்த மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் விடிட்டு இருக்குது. ஸோ அதன் பிரகாரம் இப்போ மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய அசாத் எம் ஹனீபாவிட்ட போய் கேட்க அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னு சொன்னால், அந்த பெண்ணினுடைய மரணம் வந்து அதிக குருதி பெருக்கு காரணமாகத்தான் இடம்பெற்றிருக்குது. நாங்கள் அவருடைய உடற்பாகங்களை மேலதிக பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்கிறோம். ஸோ அது அந்த ரிப்போர்ட் வெளியே வந்த பிறகுதான் எங்களுக்கான உறுதியான தகவல் சொல்ல இயலும் என்று சொல்லி அந்த வைத்திய பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார். ஸோ இப்படியான நிலைமை தான் இப்போ இங்கே நடைபெற்று கொண்டிருக்குது. இது குறிப்பாக வைத்தியர் அர்ச்சுனாவுடைய கவனத்துக்கும் போகுது. அவரும் ஒரு பாரிய ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து இது சார்ந்து இனி என்ன விசாரணைகள் மேற்கொண்டாலும் இனி தேவையே இல்லை என்ற ஒரு மரநிலையில வந்திருக்கு. என்னன்னு சொன்னால் அவ்வளவுத்துக்கு பாரதூரியமான கருத்துக்களை வைத்தியர் அர்ச்சுனாவும் முன் வச்சிருக்கார். இந்த பெண்ணினுடைய மரணம் சார்ந்து தானும் ஒரு பதிவை மேற்கொண்டிருக்கார். எப்படி என்று சொன்னால் இது எல்லாத்தையுமே மாற்றி இருப்பார்கள். ஸோ நீங்கள் இனி எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்து பிரயோசனம் இல்லை. உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு கணவனுக்கும், அதாவது மனைவிக்கும் அவருடைய கணவனுக்கும் நான் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் இப்படி ஒரு தவறு நடாம வருங்காலத்தில் நாங்கள் பாதுகாப்போம் என்று சொல்லி நம்புறோம் என்று சொல்லி வைத்தியர் archchuna ஒரு பதிவு மேற்கொண்டிருக்கார். அவர் அந்த பதிவில் என்ன மாதிரியான ஒரு விளக்கம் சொல்றார் என்று சொன்னா, இது சம்பந்தமான வழக்குகளையோ அல்லது சாதாரணமான துணைக்கல் என்கொயரிஸ் போன்றவற்றை நீங்கள் நம்பினால் அவை எப்போதும் பொய்யாக்கப்பட்டுவிடும். இப்போது அந்த அன்பு தங்கையின் PhD எல்லாம் திட்ட தெளிவாக எழுதப்பட்டு எல்லாமே உருமாற்றம் செய்யப்பட்டு செய்ய வேண்டியவை எல்லாத்தையும் அழகாக செய்து முடித்திருப்பார்கள். ஆதலால் இந்த குற்றத்தை உங்களால் நிரூபிக்க முடியாது என நான் நினைக்கிறேன். இந்த அன்பு தங்கையின் கணவருக்கும் அவர் சார்ந்த உறவினர்களுக்கும் எனது மனமார்ந்த வேதனையை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று ஒரு நாள் இவையெல்லாம் மாற்றம் காணும், காலம் பதில் சொல்லும் என்று சொல்லி வைத்தியர் அர்ச்சுனாவும் அவருடைய முகநூலில் ஒரு பதிவிட்டிருக்கார். உண்மையிலேயே பாருங்க, ஒரு இளம் பட்டதாரி பெண், அதாவது ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்திருக்கக்கூடிய பெண், இன்னும் பட்டமளிப்பு விழா நடைபெறலையாம். இனி வார மாதங்களில் தான் இந்த பட்டமளிப்பு விழா நடைபெற போவதாகவும் அதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண் ஒரு 27 வயதான இளம் தாயை இந்த மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை காவு கொடுத்திருக்கின்றதான் மறுக்கவே முடியாத ஒரு விடயம். உண்மையிலேயே இப்படியான மருத்துவத்துறையில் இடம்பெற அலட்சியங்களுக்காகத்தான் தோன்றியிருக்கக்கூடியவர் வைத்தியர் archchuna. இப்ப ஏன் எல்லாருமே இந்த வைத்தியர் அர்ச்சுனாவை ஆதரிக்கிறார்கள், ஏன் அவருக்காக அணிதிரள்கிறார்கள், ஏன் அவருக்காக போராடுகிறார்கள் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே திட்ட தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னு சொன்னா ஒரு மன்னிக்க முடியாத துறையில நடக்கக்கூடிய மன்னிக்க முடியாத குற்றங்களை தட்டி கேட்டிருக்கார், கொஞ்சமண்டான அதனுடைய அளவுகளை குறைச்சிருக்காருன்றதுல இந்த வைத்தியர் அர்ச்சுனாவை நாங்கள் பாராட்டணும். இந்த மன்னாரில் உயிர்ந்திருக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு இனி என்ன நீதி கிடைத்தாலும் போன உயிர் திரும்பி வர போறதில்லை. அந்த இப்ப பிறந்திருக்கக்கூடிய அந்த பிஞ்சு குழந்தை இனி அவருடைய ஆயுள் முழுவதும் அம்மா இல்லாத ஒரு குறையை அனுபவிக்க போது இந்த பாவங்கள் எல்லாமே அந்த துறையில் இருக்கக்கூடிய அந்த தகுதி வாய்ந்த அதிகாரிக்கு தான். அதாவது எந்தெந்த அதிகாரிகள் எல்லாம் பதில் கூற கடமைப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் போய் சேரணும் என்று சொல்லி கண்ணக்க பிரதேச மக்கள் கருத்து தெரிவிக்கும். ஸோ இது சார்ந்த மன்னாரில் ஒரு பப்ளிக் பைட் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த பப்ளிக் பைட்டில் கண்ணக்க மக்கள் தங்களுடைய ஆதரங்களை தெரிவிச்சிருந்தார்கள். அதாவது இப்படியான ஒரு மரணங்கள் புதுசு இல்லை, இது யாழ்ப்பாணத்திலேயும் புதுசு இல்லை, மன்னார்லேயும் புதுசு இல்லை, தமிழர் வாழ் பகுதிகளில் இது புதுசு இல்லை. என்றாலும் இப்படியான இளம் மரணங்கள் என்றது நாளைக்கு ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய, அதாவது கணவனுடைய நிலைமை, அந்த குழந்தையினுடைய நிலைமை, அந்த குடும்பத்தினுடைய நிலைமை, இப்படி இவ்வளவு காலம் படித்து அழகாக்கி இருக்கக்கூடிய அந்த பெற்றோருடைய நிலைமை எல்லாமே கேள்விக்குறியாக இருக்குது. எதால என்று சொல்லி பார்த்தா அவர்கள் விட்டிருக்கக்கூடிய ஒரு சிறிய தவறால இன்றைக்கு அந்த ஒட்டுமொத்த குடும்பமுமே நடுத்தெருவுக்கு வந்திருக்குது. இப்படியான தவறுகளை சுட்டி காட்டுறதும் அது பற்றி பேசுறதும் மிக மிக அவசியமாக இருக்குதுன்றதால் இன்றைக்கு இந்த காணொலியை பதிவு செஞ்சினால். இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், இப்படியான தவறுகளை எதன் மூலம் திருத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.